அந்த வேர்க்கடலை தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இது யார்து இல்லை, நம்மளுது தான். போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாள் ஆயிடுச்சு. இந்த அவர் பார்த்தா அந்த மரத்தில் பனங்காலாம் இருக்குதுங்க. ஒரு அண்ணன் தான் வந்து எனக்கு ரெகுலராக வெட்டி தருவார். அவர் பார்த்தா வெளியில் போயிட்டு தான் சொல்கிறாரு, ஒரு 2 நாள் ஆகும், நான் வந்து அதுக்கப்புறமா வெட்டி தரேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நான் பார்த்தா ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம் மரமே ஏறிய. ஆனால் அவர் வர வரைக்கும் நம்ம விட்டு வச்சிருந்தோன்னா அந்த காயெல்லாம் முத்தி போயிடும். அதனால் இப்போ நானே ஏறி வெட்டுறதா முடிவு பண்ணிட்டேன். பார்த்தலாம் எப்படி இருக்குதுன்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் சீசன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சியான உணவு சாப்பிட்டா தான் நம்மளால் உயிர் வாழ முடியும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் நம்ம. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாள் கழித்து பனை மரத்தில் ஏறி வெட்டிடலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே நம்ம பனை மரத்தில் இருக்கிற பனங்கள்லாம் எல்லாமே முத்திட்டோம். அதனால தான் அப்பா ஏறிட்டார்.
இப்போ பார்த்தா வெற்றிகரமாக ஏறி மரத்தில் ஏறி பனங்காய் காயெல்லாம் வெட்டிட்டு கீழே இறங்கியாச்சுங்க. இது வந்து சின்ன வயசில் ஏறின பழக்கம் தான் வச்சுக்கலாம். ஆனால் இப்போ தான் ஒரு 2 வருஷமாக தான் நான் மரம் ஏறத்தை விட்டுட்டேன். சரி, அதனால் மன தைரியம்னு ஒன்று இருக்குதுல்ல, முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே முடியும்னு நினச்சா தான் ஏறிட்டு நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக கீழே இறங்க முடியும். நான் ஏறத்துக்கு முன்னாடியே நினச்சதுன்னா அதில் ஏறி வெட்டிட்டு கீழே இறங்கியிருக்க மாட்டோம். இப்போ பாப்பா நம்ம பசங்கெல்லாம் நம்ம பாப்பாலாம் அந்த காயெல்லாம் கிட்ட பொறுக்கி கொடுக்குறாங்க. கேட்டு நம்ம எல்லாருக்குமே இந்த பனங்காய் நொங்கெல்லாம் வெட்டி கொடுத்தா அவங்களும் சூப்பராக சந்தோஷமாக சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா இப்போ வேர்க்கடலைக்கு நம்ம தண்ணி தான் காமிச்சின்னு இருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 நாள் அறுவடைக்கு வரும்னு வச்சுக்கலாம். வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.